Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, அரசு நடுநிலைப்பள்ளி கஞ்சிக்குழி பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஆன்சி சோபா ராணி அவர்கள் தலைமையில் பள்ளி அருகில் உள்ள கப்பீரை குளத்தில் கரையில் பனை விதை விதைப்பு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது.
ஏன்னா 10 பனை விவசாயம் மட்டும் இருந்திருந்தோன்னா ஒரு வேலையும் செய்யல, உரம் போடாண்டாம், தண்ணி ஊற்றாண்டாம். டெய்லி 10 பனையிலேருந்து ஒரு 10 லிட்டர் அக்கானி கிடச்சாலும் 1000 ரூபா, 800 ரூபா. ஏற்ற கூலி பண்ணாலும் 500 ரூபா. இந்த ரப்பர்னா அதுக்கு வேலை இருக்குது, மெயின்டெனன்ஸ் இருக்குது, அப்படி தானே?
பனை விதைகளை இயற்கையோடு இணைவோம் கண்ணன் அவர்கள் கொடுத்திருந்தார்கள்.
வைங்க, முதல்ல வைங்க.
அந்த ரெண்டு வீட்டுல அந்த பெரிய கேட்டுக்கு முன்னாடி இருக்கிற வீடு.
ஆ, வைங்க வைங்க. Okay okay.
பின்னால கொண்டு வச்சிருங்க அப்படியே.
நீ அங்கே.
ஆமா, ஏன்னா
சூப்பர்.
பிள்ளைகளும் தன் பங்குக்கு ஆளுக்கு ஒரு பனை விதையை விதைத்தது நன்றாக இருந்தது. ஆசிரியர்களும் பங்கு பெற்றனர். பனை விதை விழிப்புணர்வு கூட்டம். வரவேற்புரை ஆசிரியர் சங்கர்.
எல்லோருமே விதைப்பு திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நமது சிறப்பு விருந்தினர், இவரை பற்றி சொல்ல வேண்டும் சொன்னால் முன்னாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார்கள். மூலிகை சாம்பியன் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். கிரீன் அக்ரி கிளப் சமூக ஆர்வலர்களாக தற்போது பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரு KJ Cicil MSc MPhil அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். ஆனால் நமது பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தலைவருடைய துணைவர் பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கின்ற நமது பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி ஆன்சி சோபராணி அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். மேலும் நமது பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு சுரேந்திரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மேலும் இந்த அடுத்ததாக நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் உங்களிடம் பனை விதை மற்றும் பனை மரத்தின் சிறப்பு பற்றி உங்களோடு விரிவாக இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள் மாணவ செல்வம்.
கஞ்சிக்குழி அரசு நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை அவர்களே, பள்ளி மேலாண்மை குழு தலைவர், வார்டு உறுப்பினர் ஆன்சி சோபாராணி அவர்களே, பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவர்களே, அன்புடன் வந்தவுடன் உபசரித்த ஆசிரியர் சங்கர் அவர்களே, இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருந்து இந்த பள்ளியை விழுந்து போகும் நிலையிலும் அதை நிமிரச் செய்து இந்த கஞ்சிக்குழி பகுதிக்கே ஒரு உதாரணமாக திகழ்ந்த திரு பெஞ்ச் அவர்களே, இந்த பனைமரத்தை பற்றி விழிப்புணர்வு நம்முடைய மக்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எப்பொழுதும் ஒரு ஆதங்கம் என்னுடைய மனத்தில் உண்டு. அது மட்டுமல்லாமல் இயற்கையை பற்றி, நாம் மரம் நடுவதை பற்றி, இவைகளை பற்றி எல்லாம் விழிப்புணர்வு பல இடங்களில் நான் கூறியிருக்கின்றேன். அதுபோல நம்முடைய பகுதியிலும் அதை கூறுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தது. இப்பொழுது பனைமரத்தை பார்ப்பது கொஞ்சம் அபூர்வமாக இருக்கிறது. என்றாலும் என்னுடைய வீட்டில் ரெண்டு பனைமரம் நுங்குடன் இருக்கிறது. இப்பொழுது நுங்கை எங்களுடைய சமூகம் வளர்ச்சி அடைவதற்கு காரணமே இந்த பனைமரம் தான். அந்த உண்ணக்கூடிய உணவு, தூங்கக்கூடிய இடம், உழைக்கக்கூடிய இடம் எல்லாமே அந்த பனைமரத்தை சார்ந்திருந்ததால் அந்த பனைமரத்தை நான் முறிக்கவில்லை. மரம் மிகவும் ஓங்கி வளரக்கூடிய ஒரு மரம் என்பது யாவருக்கும் தெரியும். அந்த பைபிள்ல கூட ஒரு வசனம் உண்டு, நீதிமான் பனையை போல செழித்திருப்பார். அப்போ உதாரணத்தை பார்த்தீங்களா, நல்ல மனிதர்கள் எல்லாம் பனையை போல இப்படி மிகவும் செழித்திருப்பார்கள் என்று கூறப்படும். அந்த பனைமரத்தின் எல்லா பாகங்களும் நமக்கு பயன்படக்கூடிய பாகங்கள். அதனுடைய இருக்கின்ற பல வியாதிகள் எல்லாம் பறந்தோடி போகும். உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நீர் பதநீர். அதில் சுண்ணாம்பு இல்லாமல் பதநீர் கள் இறக்குவார்கள். அந்த கள் நம்முடைய மக்கள் எல்லாம் இப்பொழுது பல பிராந்தி, விஸ்கி அப்படியெல்லாம் குடித்து போகிறார்கள். அதை விட அந்த கள் மேன்மை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இயற்கையாகவே வடியக்கூடிய நீர். அதனுடைய பூ வரும் பொழுது அந்த பூவை செதுக்கி அதில் கலசத்தை கட்டி எடுக்கக்கூடிய அந்த பதநீர் என்று சொல்லக்கூடியது. ஒரிஜினலாக அதில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய காளான் அதில் ஃபெர்மெண்டேஷன் அல்ல நொதித்தல் நடைபெற்று இதில் மீதைல் ஆல்கஹாலாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் அதில் வெளிவரும். அப்படி இயற்கையாக அந்த கள் உருவாவதால் அது மிகவும் இப்பொழுது மற்ற பானங்களை விட நன்கு அதை தண்ணீர் அதிகமாக நாம் கலக்கி அதை உண்டால் அது மிகவும் உடம்புக்கு நன்மையாகத்தான் இருக்கும். அப்படி அதிலிருந்து அதை காய்ச்சி எடுத்தால் கருப்பு கட்டி கிடைக்கிறது. கருப்பு கட்டி என்று சொல்லும் பொழுது அது உடம்புக்கு பழைய ஆட்கள் எல்லாம் 90, 95 வருடங்கள் இருக்கிறார்கள் என்றால் பழைய அக்காரி கருப்பு கட்டி என்று சொல்வார்கள். அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படி. ஏனென்றால் அந்த சத்து பனைமரத்துக்கு அந்த கருப்பு கட்டி எப்படி வந்தது என்றால், மண்ணில் உள்ள மிகவும் ஆழமான பகுதிகள் அந்த வேர்கள் சென்று மண்ணில் உள்ள அந்த இதர கனிமங்கள், அந்த மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய கனிமங்கள் அல்ல, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய காப்பர் அல்லது தாமிரம், கோல்டு, தங்கத்தில் உள்ள தனிமங்கள், இன்னும் மேங்கனீஸ், மெக்னீசியம், இப்படிப்பட்ட ரயர் மெட்டல்ஸ், நமக்கு உடம்புக்கு தேவையான மெட்டல்ஸ் எல்லாம் நிறைய தனிமங்கள் மண்ணுக்கு அடியில் ஒரு 20 அடி 25 அடி நீளத்தில் இருக்கிறது உள்ள. மற்ற மரங்களால் அதை எடுக்க முடியாது. பனை மரம் தான் அந்த தனிமங்களை எடுத்து பதநீராக நமக்கு கொடுக்கும். அதை காய்ச்சி நாம் கருப்பு கட்டியாக சாப்பிடும் பொழுது நம்முடைய உடம்பு வலுப்பெறும். எல்லா இந்த உடன்குடி அந்த பகுதியில் உள்ள கருப்பு கட்டியை நாம் சாப்பிட்டால் மிகவும் அந்த உடம்புக்கு நல்லது. ஏனென்றால் அந்த உடன்குடி பகுதியில் உள்ள மண்ணன் அந்த 15 அடிக்கு கீழாக இருக்கக்கூடிய மண்ணில் தான் மிக முக்கியமான அந்த கோல்டு, தங்கம், இந்த காப்பர், இன்னும் மேங்கனீஸ், இப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம், அந்த தனிமங்கள் எல்லாம் அதிகமாக அங்கே இருக்கிறது உடன்குடி பகுதி. அதுதான் உடன்குடி கருப்பு கட்டி மிகவும் நல்லது என்று சொல்கிறார். அந்த போட்டு தான் காப்பி குடித்தால் நெஞ்சில் உள்ள சளிகளை எல்லாம் இழக்கும். இப்படிப்பட்ட நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடியதாக அந்த பதநீர், கருப்பு கட்டி, வெல்லம், கற்கண்டு இப்படிப்பட்டவைகள் எல்லாம் அதை சார்ந்து காணப்படுகிறது. இனி பனை ஓலைகளால் வீடு கட்டுவார்கள். அந்த பனை ஓலைகளால் கட்டிய வீடுகள் மிகவும் சுகமாக இருக்கும். ஏசி ஒன்றும் வேண்டாம், அவ்வாறு நல்ல குளிர்மையாக இருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கும். அந்த குருத்து ஓலைகளை எடுத்து சாறு பிழிந்து கண்ணில் வரக்கூடிய நோய்களுக்கு ஒவ்வொரு டிராப்ஸ் போட்டால், ஒரு டிராப்ஸ் 2 நேரம், ஒரு நாள் 2 நேரம் அந்த டிராப்ஸ் போட்டால் கண்ணுக்கு மற்ற மருந்துகளை விட அந்த குருத்தோலைகளுடைய சாறு மிகவும் நல்லது என்று அறிவியல் ரீதியாக விவரிக்கப்பட்டுள்ளது. அந்த மருத்துவத்தன்மை இருப்பதால் அந்த குருத்தோலை கொழுக்கட்டை வருடத்துக்கு ஒரு நாளாவது சாப்பிடுவது நல்லது சொல்லுவார்கள். பழைய காலம் புக்கெல்லாம் கிடையாது. பிள்ளைகளுக்கு இப்போ கூடிய புக்கெல்லாம் இப்போ பழைய காலம் கிடையாது. அந்த குட ஓலைகளை மஞ்சளில் அவித்து அந்த ஓலைகளில் தான் எழுதுவது பழைய காலத்தில் வழக்கம். குட ஓலை, அந்த பத்திரங்கள் எழுதுவது, புத்தகங்கள் எல்லாம் இப்படி பாட புத்தகங்கள், சித்த மருத்துவம், இப்படி எல்லாமே ஓலைகள் தான் இருக்கு அந்த மருந்துகள் எல்லாம். அப்போ ஓலைகள் நிலத்தில் உள்ள தண்ணீரை மேல்பக்கமாக கொண்டு வருவதில் அந்த பனை வேர்களுக்கு இருக்கக்கூடிய திறமை வேற எந்த தாவரங்களும் கிடையாது. கற்பகத்தருன்னா முழுமை அதனுடைய வேர், தண்டு, இலை, எல்லா பாகங்களும், அந்த பதநீர் எல்லா பாகங்களுமே மருத்துவத்தன்மை உடையதாக காணப்படுகிறது. ஆனால் இப்போ பனை மரங்கள் நாம் இல்லை. அந்த பனை மரத்தை நடுவதற்காக நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது எங்கும் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார்கள். குளத்தின்கரை, ஆற்றங்கரை, இப்படிப்பட்ட எல்லா இடங்களிலும் பனை மரங்களை நடுகிறார்கள். பனை மரத்தில் குட்டை பனை மரம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அதற்கு பல ஆராய்ச்சி நிலையம் நான் கோயம்புத்தூர்ல ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் போயிருந்தேன். ஏன் நீங்க பனை மரத்தில் குட்டை மரங்கள் ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று நாங்கள் எல்லாரும் கேட்டோம் அங்குள்ள அறிவியல் நிபுணரிடம். அவர் சொல்வது அப்படிதான், மற்ற தாவரங்களை எல்லாம் நாங்கள் செய்துவிட்டோம், ஆனால் பனையில் எந்தவித மாற்றம் அதில் செய்ய முடியவில்லை. அதற்கான ரிசர்ச் அல்லது அறிவியல் இது நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. நான் ஏன் சொல்ல வந்தேன்னா, வருங்காலங்களில் இந்த நம்முடைய பொறியியல் இப்படிப்பட்ட நிபுணத்துவங்கள் வர நேரம் இந்த பனைகள் எல்லாம் சிறியதாக கண்டுபிடிக்கலாம். நாம் இன்று நடக்கூடிய பனைகள் எல்லாம் ஒருவேளை அறிவியல் வளர வளர பல தத்துவங்கள், இன்ஜினியரிங் இப்படிப்பட்ட கீழே இருந்துட்டு பனைகளை எல்லாம் பதநீர் எடுக்கக்கூடிய அளவுக்கு வருங்காலங்களில் மாற்றமடைகிறது. பொறியியல் தத்துவங்கள் எல்லாம் மாறலாம். அப்போ இன்றைக்கு நாம நடக்கூடிய பனையில் வந்து சுமார் இன்னும் ஒரு 12 வருடங்கள் பனையில வந்து அக்கானி எடுக்கக்கூடிய வளரும். ஒரு 20 வருடங்கள் கழிந்து அப்படி வந்துவிட்டால் நாம் எல்லாம் அதை பயன்படுத்தலாம். ஆனால் இப்பொழுது பனை மரங்களை நாம் கண்டிப்பாக நட வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட உணவு, இயற்கையான உணவு கிடைப்பதனால பனை மரத்தை நாம் யாவரும் நட வேண்டும். நம்முடைய வீட்டு பகுதியில் விற்பாங்க தவணை, அதுல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு உணவு. அதை சாப்பிடுவதால பல பல நோய்கள் உடம்பிலிருந்து மாறும். அதனால பனங்கிழங்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை வாங்கி நீங்கள் உண்ண வேண்டும். இப்போ பனையிலிருந்து பனங்கிழங்கு, இந்த தவண் இப்படிப்பட்டவைகளும் ஒரு அரிய உணவாக, அப்போ பனையில் உள்ள முழு பாகங்களும் உங்களுக்கு உணவாக இருக்கிறது. பனையை கண்டிப்பாக நாம பேண வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த விழிப்புணர்வு உங்கள் யாவருக்கும் வேண்டும். நீங்கள் வளர்ச்சி அடையும் பொழுது இந்த அதிகமான இயற்கையை பேண வேண்டும். இயற்கையில் மரங்கள் நடுவதுதான் இயற்கையை பேணுவது. மரங்கள் இல்லைன்னா ஓசோன் படலம்னு மேலே ஒன்று இருக்கு. அந்த ஓசோன் படலம்லாம் இந்த மாதிரி ஹீட்டு கூடியதுனால இந்த ஃப்ரிட்ஜு, ஏசி கார் இதெல்லாம் பயன்படுத்தினால ஓசோன் அரிச்சிடும். மேலே ஆக்சிஜன் அல்லது O3 இருக்கு, அதான் ஓசோன். அதை அரிக்கிறதுனால அங்கே இருந்து ultra violet rays, UV rays எல்லாம் அப்படியே நேரே வந்து கேன்சர் வந்துடும். எல்லாருக்கும் புற்றுநோய் அதிகமாக வரும். அதனால மரம் நட்டா இப்படிப்பட்ட பல நன்மைகள் இருக்கின்றன. நீங்கள் வளர்கின்ற மாணவ மாணவிகள் வளர்ந்து வரும் பொழுது கண்டிப்பாக மரங்கள் நட வேண்டும். செடிகளை மரங்கள் நடுவதற்கான இதை பலருக்கும் சொல்ல வேண்டும், விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நான் இவ்வாறாக இந்த உரையை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆசிரியர் பெருமக்களும் அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த யாவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
கருத்துக்களை இங்கு பேச வந்திருக்கின்ற முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நமது பள்ளியினுடைய
பள்ளி மேலாண்மை குழு தலைவி ஆன்சி சோபாராணி.
பனை மரத்துக்கு வந்து அதிகமான தண்ணீர் தேவைப்படாது. ஆனா பனை மரம் என்ன செய்யும்னா, நிலத்தடி நீரை அதிகமாக தேக்கி வைத்து நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்கு இந்த சொன்னாங்க இல்ல, எங்க முன்னோர்கள் வந்து இந்த பனை மரத்தை வைத்து தான் வாழவே செஞ்சாங்கன்னு சொன்னாங்க, அப்படிதானே? அப்படி இருந்த காலம் இங்க பாத்தீங்கன்னா எல்லா இடமும் பனை மரம் இருக்கும். அந்த காலம் மாறி இன்னைக்கு நம்ம பனை மரத்தை தேடினா கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சார் வீட்டுல இருக்கு சாப்பிடணும். அதுல மிக முக்கியமானதுதான் இந்த பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பதனியாக இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், தவுனன்னு சொன்னாங்க இல்ல, தவுனாக இருக்கட்டும், பனம் கிழங்காக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய உணவுகள்.
ஒரு உண்ண தொடங்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
பனை விதை விதைப்பு நிகழ்ச்சிக்கு இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருந்த மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு கே.ஜே. சிசில் அவர்களை நமது பள்ளியின் சார்பில் நன்றிகளையும் நன்றி கலந்த வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக
நன்றி, வணக்கம்.